கல்லினுள் இருக்கும் தேரை முதல் கருப்பையில் இருக்கும் உயிர் வரை என அனைத்து உயிரினங்களுக்கும் உணவளிப்பவன் சிவபெருமான். ஐப்பசி பௌர்ணமி நாளன்று அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் எனப்படும் சிறப்பு வழிபாடு லிங்கமூர்த்திக்கு நடத்தப்படுகிறது. அனைத்து உயிர்களுக்கும் அன்னமான உணவை அளித்து பாதுகாக்கும் சிவபெருமானுக்கு சுத்தமாக சமைக்கப்பட்ட சாதத்தால் இறைவனை அலங்கரிப்பது இதன் சிறப்பம்சமாகும். அன்னாபிஷேகம் உருவான வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேலே தெரியல லிங்கை கிளிக் பண்ணுங்க. பிரசாதத்தை பிரசாதம் என சொல்ல வேண்டும். சாதம் சாதாரண உணவு. பிர என்றால் கடவுள். அதுவே கடவுளுக்கு படைக்கப்பட்டு விட்டால் அதிலுள்ள தோஷங்கள் விலகி பிரசாதம் ஆகிவிடுகிறது. அன்னம் பரபிரம்மம் என்பர். உணவை இறைவனாக பார்க்கிறது ஆன்மீகம். உடலை வளர்ப்பதுடன் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். அப்படிப்பட்ட அன்னம் நம் குணநலன்களில் எவ்விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை பற்றிய கதை தான் இந்த பதிவு. முனிவர் ஒருவர் ஒரு தேசத்தின் ராஜாவை சந்தித்தார். அவரை வரவேற்ற அவன் தனியறையில் தங்க வைத்து சகல வசதிகளையும் செய்து கொடுத்து சாப்பிட்டு விட்டு போகும்படி கட்டாயப்படுத்தினான். முனிவர் மறுத்தார். இருப்பினும் நியமத்துடன் சமைத்து போடுவதாக வாக்களித்து சமையலுக்கும் தனி ஆட்களை ஏற்பாடு செய்தான். முனிவரும் சாப்பிட்டார். பல வகை உணவுகளால் வயிறு மந்தமாயிற்று. தூக்கம் வந்தது. சற்று நேரம் தூங்கி பின் விழித்ததும் கண்ணெதிரே இருந்த சுவரில் ஒரு முத்து மாலை தொங்கியதை பார்த்தார். உள்ளே சென்ற உணவின் தாக்கமோ என்னவோ, அதை எடுத்து வைத்துக் கொண்டால் என்ன என்று முனிவருக்கு தோன்றியது. அதை எடுத்து தன் வஸ்திரத்தில் முடிந்து வைத்துக் கொண்டார். சற்று நேரம் கழித்து ராஜாவிடம் விடைபெற்று தன் ஆசிரமத்துக்கு போய்விட்டார். அவர் சென்ற பிறகுதான் மாலை காணாமல் போன விஷயம் வெளிப்பட்டது. அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பித்தனர். அந்த அறைக்கு வந்து போன அப்பாவிகளுக்கெல்லாம் உதை விழுந்தது. ஆனால் அவர்களோ ஒரேடியாக மறுத்தனர். முனிவர் மீது சந்தேகம் என்ற சிந்தனை கூட யாருக்கும் வரவில்லை. அவர் முற்றும் துறந்தவர் என்பதில் எல்லோருக்கும் முழு நம்பிக்கை. அன்றிரவு முனிவருக்கு வயிறு கடமுடா என்றது. கடும் பேதி. வயிறு குறைய குறைய மனசும் பழைய நிலைக்கு வந்துவிட்டது. அவசரப்பட்டு தப்பு செய்து விட்டோமே, விசாரணையில் அப்பாவிகளெல்லாம் அடி வாங்கியிருப்பரே, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, ராஜாவிடம் இதை ஒப்படைத்து கொடுக்கிற தண்டனையை பெற்றுக்கொள்வோம் என்று சென்றார். ராஜாவிடம் உண்மையை சொல்லி மாலையை ஒப்படைத்தார். யாரோ ஒருவன் இதை திருடி உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறான். அவனை காப்பாற்ற நீங்கள் திருடியது போல் நாடகம் ஆடுகிறீர்கள். நீங்களாவது திருடுவதாவது? இதை கேட்கவே மனம் சகிக்கவில்லை என்றான் ராஜா. அவ்வளவு நம்பிக்கை.
முனிவரோ தன் கருத்தில் விடாப்பிடியாய் நின்றார். ராஜா அவரிடம், நீங்கள் சொல்வது உண்மையாயினும் அதற்கும் ஒரு காரணம் இருந்திருக்க வேண்டுமே, அது பற்றி ஏதாவது உங்கள் பேரறிவுக்கு புலப்படுகிறதா என கேட்டான். மன்னா, நேற்றைய உணவை சமைத்தது யார்? அதற்கு பயன்படுத்திய பொருட்கள் எந்த வழியில் வந்தன என சொல் என்றார். சுவாமி, திருடன் ஒருவன் ஒரு அரிசி கடையை உடைத்து மூடையை தூக்கி சென்ற போது பறிமுதல் செய்த அரிசி அது. அரிசிக்குரியவர் உரிய ஆவணம் தராததால் அரண்மனை கிட்டங்கியில் சேர்க்கப்பட்டது என்றான். பார்த்தாயா, திருட்டு அரிசியை சாப்பிட்டதால் திருட்டு புத்தி வந்துள்ளது என்றார் முனிவர். அப்படியே இருந்தாலும் கூட அப்படி ஒரு அரிசியை சமைக்க காரணமான நான் தான் குற்றவாளி என்ற ராஜா முனிவரை அனுப்பிவிட்டான். உணவு பயிரிடும் விதம், பயிரிடுபவர், சமைப்பவர் இவற்றை பொறுத்தே சாப்பாட்டின் தரம் அமையும். அதை சாப்பிடும்போது அந்த குணநலன்கள் மனிதனை தாக்கும். அதனால்தான் முற்காலத்தில் விவரம் தெரிந்த சான்றோர்கள், சாதுக்கள், ஞானிகள், பண்டிதர்கள் பராணத்தை, அதாவது வெளியில் சாப்பிடுவதை விரும்ப மாட்டார்கள். மற்றவர்களிடம் பெற்ற உணவை முதலில் சிவார்ப்பணம் அல்லது கிருஷ்ணார்ப்பணம் என்று இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டுதான் பிறகு உண்பார்கள். சமையல் ஒரு தபஸ். இதனால்தான் சமையல் செய்பவரை தவசுப்பிள்ளை என்று சொல்வர். மனதை ஒருநிலைப்படுத்தி சமையல் செய்வதால் தான் சமையல் தவமாகிறது. ஆனால் இன்று மனிதர்களின் ஆரோக்கியம் கெட்டு போனதற்கு காரணமே சமையல் செய்யும் போது எரிச்சலுடனும் பொறுமை இல்லாமலும் சமைப்பதுதான். இல்லங்களில் உணவு சமைக்கும் போது மனதில் தூய எண்ணங்களுடன் சமைத்தால் அந்த வீட்டில் தெய்வாம்சம் நிறைந்திருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக வெளியிலிருந்து வரும் உணவுகளை அன்றாடம் சாப்பிடுவது உடல் நலத்திற்கு மட்டுமல்ல, நம் குணநலனுக்கும் நல்லதல்ல. கூடுமானவரை உணவகங்களில் சாப்பிடுவதை தவிர்க்க முயற்சிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.